அரவ் படுத்திருக்கிறான். அவன் கையிலிருந்த TranceCore மெல்ல மெதுவாக சுழல்கிறது. ZEELO அவனது உயிர்நிலையை சரிபார்க்கிறான். தயங்காதே அரவ், நீ நன்றாக இருக்கிறாய். உன் மனதின் சக்தி இந்த பூமியையே காப்பாற்றும். அந்த நேரத்தில் குகைக்குள் ஒரு பெரிய அதிர்வெணி. ZOLTRAX குகையின் மேல் பாறைகளை உரசிக்கொண்டு உள்ளே வருகிறார். அவனது கண்கள் சிவந்து அவன் கை இருவருக்கும் எதிராக நீள்கிறது. ZOLTRAX, ZEELO, உன் நேரம் முடிந்துவிட்டது. நீ நல்லவன். ஆனாலும் இவ்வுலகம் வலிமையால் தான் ஓடுகிறது. ZEELO, ZOLTRAX, இதை நீ புரிந்து கொள்ள மாட்டாய். நண்பத்துவம் ஒரு சக்தி. அது எங்களால் சண்டையில்லாமலே ஜெயிக்க முடியும். ZOLTRAX சிரிக்கிறான். நண்பத்துவமா? அது ஒரு பலவீனம். இப்போ உன்னை அழிக்கப் போகிறேன். அவன் கைப்பிடியிலிருந்து ஒரு சிவந்த சக்தி பந்து வெளியே வருகிறது. அந்த ஒளி குகையைச் சுற்றி கரிய விசையை உருவாக்குகிறது. ZEELO உடனடியாக ஒரு கம்பியை எடுத்து டிரான்ஸ்கோரை மீண்டும் இயக்க முயற்சிக்கிறான். ஆனால் இதற்காகவே மனித உணர்ச்சி தேவை. அரவ் மெதுவாக கண் திறக்கிறான். ZEELO, நம்ம பயம் இல்ல, நம்ம காப்பாத்தணும். அவன் கை டிரான்ஸ் கோரை தொடுகிறான். மீண்டும் ஒளிக்கதிர்கள் எழுகின்றன. ஆனால் இப்போது அது சிவந்த வலயத்தில் சிக்கிக் கொள்கிறது. TranceCore முழுமையாக செயல்படவில்லை. ZEELO, இது போதாது. நம்ம மனதில் மட்டும் போதும் இல்ல, நம்ம செயலில் இருக்க வேண்டிய உண்மை வேண்டும். அரவ், அப்போ என்ன செய்யணும்? ZEELO, ஜோல்ட்ராக்ஸை பயமுறுத்தாமலும் அழிக்காமலும் அவரை மாற்ற முயற்சி செய்யணும். அரவ் ஜோல்ட்ராக்ஸை நேராக பார்த்து சொல்கிறான். நீ நல்லவனாயிருந்திருக்கலாம். உன் கிரகத்தில உன் குடும்பம் இருக்கலாம். ஏன் இந்த பூமியை அழிக்கணும்? ZOLTRAX சற்று திகைக்கிறான். அவன் கண்களில் ஒரு மிதமான மாற்றம் தெரிகிறது. நான் ஒரு காலத்தில் நல்லவன்தான். என் கிரகம் அழிந்தது, என் குடும்பம் இல்லை. அதனால்தான் வன்முறையை தேர்ந்தேன். அரவ் அருகில் செல்கிறான். ZEELO என் நண்பன், நீயும் நண்பனாகலாமே. அந்த வார்த்தைகள் ZOLTRAX நிறுத்துகின்றன. அவன் சக்தி பந்து மெதுவாக கரைந்து விடுகிறது. அவன் இருட்டாக இருந்த உடலும் பச்சை ஒளியில் மாற ஆரம்பிக்கிறது. ZEELO, அவருடைய உள்ளத்தில் இன்னும் நம்பிக்கையாயிருக்கு. அதுதான் உண்மையான மாற்றத்தின் தொடக்கம். ZOLTRAX, நான் போய்விட்டேன். ஆனால் மீண்டும் வரலாம். இந்த பூமி வாழட்டும். ZOLTRAX விண்கலத்துடன் வானில் மறைகிறான். ZEELO, அரவ், நீ பூமியின் ஒளி. உன்னால் ZOLTRAX மாதிரியான ஒரு பிரபஞ்ச சக்தியையே மாற்ற முடிந்தது. இதுதான் உண்மையான அறிவு. அரவ் சிரிக்கிறான். நம்ம தாண்டி எதுவுமே பெரியதில்லை. ZEELO விண்கலத்தை திருத்தி திரும்பும் முயற்சி தொடங்குகிறான். ஆனால் அந்த விண்கலத்தின் கீழே இன்னொரு ரகசியம் ஒளிந்திருக்கிறது. ஒரு சிறிய கருப்பு பந்தில் திடீரென விழிக்கும் சிவந்த கண்ணோட்டம். இது ஒரு முடிவா, இல்லை ஒரு புதிய ஆரம்பமா? பாகம் ஆறில் தொடரும்.
இந்த கதை உங்கள் குழந்தைங்களுக்கு பிடிச்சிருந்தால் அவர் லைக் பண்ணுங்க, ஒய்டி ஷேர் பண்ணுங்க, ஒய்வன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, யோ உங்க நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள்.